நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏங்க நம்ம உபத்திரவப்படுறத போய் நல்லதுன்னு நாம சொல்ல முடியுமா? எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாமெல்லாம் உபத்திரவத்துக்குள்ளாக கடந்து போகும்போது புலம்ப ஆரம்பிப்போம், சோர்ந்து போக ஆரம்பிப்போம். ஆனா தாவீது இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் என்ன தெரியுங்களா? நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏங்க நம்ம உபத்திரவப்படுறத போய் நல்லதுன்னு நாம சொல்ல முடியுமா? ஏன் நல்லது சொல்றார் தெரியுங்களா? இங்க பார்ப்போம். இந்த 119வது சங்கீதத்துல 65லிருந்து 72 வசனங்களை நாம திரும்பி பார்க்கும்போது ரெண்டு வசனங்கள், இந்த 8 வசனங்கள்ல 2 வசனங்கள்ல நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். 67ல. 72ல நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். பாத்தீங்களா? நான் உபத்திரவப்பட்டது நல்லது நல்லதுன்னு ரெண்டு இடத்துல ஏன் சொல்றாருன்னா, முதல்ல சொல்றாரு, இப்போ நான் உம்முடைய வழியில நடக்கிறேன், அப்போ நான் வழி தப்பி மனம் போன போக்குல நான் நடந்துட்டு இருந்தேன், இப்போதோ உபத்திரவத்துக்கு அப்புறமா, அதாவது கடவுள் நம்மளை குத்துறாரு பாருங்க, அப்படியே செதுக்குறாரு பாருங்க, வெட்டுறாரு பாருங்க, அப்போ நாம கடவுளின் வழியிலே நடக்கின்றோம். ரெண்டாவது, உபத்திரவப்பட்ட பிறகு அவர் சொல்லுகிறார், நான் பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன், இதுல இருக்கிற கட்டளைகளின் பயன்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன், வார்த்தையின் பயனை நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க ஒரு உபத்திரவத்துக்குள்ளாக போகும்பொழுது நீங்க சொல்ல வேண்டிய சில வார்த்தைகள் இதுதான். ஆண்டவரே, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் என்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது மாற்றிக்கொண்டேன். நான் கூட அப்படிதாங்க, என் மனம் போன போக்குல நடந்து கொண்டிருந்தேன். ஆனா வார்த்தை என்னை பிடித்த பிறகு என்னத்தான் மனம் போன போக்குல நான் நடந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை என்னை வடிவமைத்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்றார். இதெல்லாம் கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கையிலே பல நன்மைகள் நடக்கின்றது. என்ன நன்மைகள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல உத்தம நிதானிப்பு, 66வது வசனத்துல உத்தம நிதானிப்பு சொல்றாரு. ரெண்டாவது அறிவு, உத்தம அறிவு, அதாவது divine patience and divine wisdom. ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கு பாருங்க, அது இப்படிதான் நடக்கணும்னு சொல்லி சொந்த அறிவுல விழுந்து விடாதபடி காத்திருக்கவும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அது மாத்திரமில்ல, அடுத்தது என்ன சொல்றாரு? 68வது, தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் என்று சொல்றார். ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்த பொழுதெல்லாம் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிகின்றார். உங்களுக்கு இன்றைக்கு நடக்கின்ற காரியங்கள் வாழ்க்கையிலே தீமையை போல இருக்கும். ஆனா நீங்க உபத்திரவப்படுறது நல்லது. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் பொக்கிஷமாக வைத்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் என்னை வடிவமைத்தருளும், உம்முடைய கற்பனைகளின் பிரகாரமாய் என்னை நடத்தும் உத்தம ஆண்டவரே பொறுமையை எனக்கு தாரும், காத்திருக்கக்கூடிய அந்த நிதானிப்பை தாரும், உத்தம அறிவை தாரும். கர்த்தர் நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறபடியாலே எனக்கு உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து உபத்திரவத்திலிருந்து யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய மன நிலைமையை நீங்க அறிந்திருக்கிறீங்க. உத்தம நிதானிப்பை தாங்க, உத்தம அறிவை தாங்க. கர்த்தர் நீ செய்ய இருக்கும் நல்லவரும் நன்மையும் செய்ய இருக்கின்ற காரியங்களை அவர்கள் வாழ்க்கையிலே வாய்க்க பண்ணும்படியாக உபத்திரவம் சந்தோஷமாய் மாற இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.